ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். 31 நாட்கள் வெற்றிகரமாய் முடித்து ஒரு புதிய மாதத்தில் கால் வைக்க கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம்.
இதோ தேவனே என் இரட்சிப்பு,
தேவனே என் ரட்சிப்பு,
நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன்.
நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன். எப்படி? தேவனே என் ரட்சிப்பு, ரட்சிப்புனா விடுதலை. நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன்.
கர்த்தராகிய யெகோவா என் பெலனும்
கர்த்தராகிய யெகோவா என் பலனும் அவர் என் பாடல் என் கீதமுமானவர்.
என் கீதமுமானவர். அவரே எனக்கு இரட்சிப்புமானவர்.
அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். நான் பயப்படாமல் உம்மை நம்பி கொண்டிருப்பேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை இந்த மாதத்தில் என்ன செய்ய போகிறேன்? என் பிள்ளைகளின் காரியங்களுக்காக நான் என்ன செய்ய போகிறேன்? என் பொருளாதார தேவைகளுக்காக என்ன செய்ய போகிறேன்? இந்த பிரச்சனையில் என்ன செய்ய போகிறேன்? இந்த வியாதியில் என்ன செய்ய போகிறேன்னு பயந்து போனீர்களோ? ஹல்லேலூயா. பயத்தை மாற்றுகிற நல்ல நாட்களாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பயம் வேதனை உள்ளது. அன்பிலே பயம் இல்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அநேக நேரத்தில் பயந்து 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 சோர்ந்து விடுகிறோம். பயந்து பயந்து கலங்கி விடுகிறோம். பயந்து பயந்து செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் போய்விடுகிறோம். சங்கீதம் 56:3 சங்கீதக்காரர் சொல்லும்போது, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்று சொல்லுகிறார். காத்தூரிலே பெலிஸ்தியர்கள் தாவீதை பிடித்து விட்டார்கள். அந்த நாட்களில் அவர் பாடுறார். சத்துருக்கையில மாட்டிக்கிட்டார். அப்போ பாடுறார். பிரச்சனை அதிகமாயிட்ட பாடல் வருமா? அப்போ தான் சொல்றான், பயப்படுகிற நாளில் உம்மை நான் நம்புவேன். ஹல்லேலூயா. பயப்படுற நாளில் சோர்ந்து போகாதுங்க. பயம் வரும்போது பின்மாற்றம் அடைந்து விடாதீர்கள். பயம் வரும்போது ஜெபத்தையோ விசுவாசத்தையோ விட்டு விடாதீர்கள். ஒரு விசுவாச அறிக்கை பண்ணுங்கள், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். ஹல்லேலூயா. சங்கீதக்காரர் சொல்லும்போது அவர் என்னை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார்னு விசுவாச அறிக்கை பண்ணுகிறார். அவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. தேவன் நமக்கு தந்திருக்கிற ஆவி பயமுள்ள ஆவி அல்ல. பரிசுத்த ஆவியானவர் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியானவர். ஆமென். பரிசுத்த ஆவி இருந்ததனால் சிங்கத்தை கண்டு ஓடி போகவில்லை தாவீது, கிழித்தெறிந்தான். கரடி கண்டு ஓடி போய்விடவில்லை, கிழித்தெறிந்தான். கோலியாத்தை கண்டு பயப்படலை, கொன்று தலையை வெட்டி எடுத்தான். ஆமென். தேவன் நமக்கு தந்திருக்கிற அபிஷேகம் அது பலமுள்ள அபிஷேகம், பயமான ஆவி அல்ல. பயத்தின் ஆவிக்கு ஒரு காலம் இடங்கூடாதீர்கள். பயத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். கர்த்தர் இந்த நாள் உங்களை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே என்று சொல்கிறார்.
ஆமென். ஏசாயாவில் வாசிக்கிறல, பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நானும் தேவன், உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன். இந்த மாதம் முழுதும் அற்புதமாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். உடைய ஆண்டவர் தைரியப்படுத்துகிற கர்த்தர், உடைய ஆண்டவர் பலப்படுத்துகிற கர்த்தர், உடைய ஆண்டவர் எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்குகிற ஆண்டவர். ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லா பயங்களும் மாறட்டும். பயப்படுகிற நாளில் கர்த்தர் நம்புவேன் என்று சொன்னது போல கர்த்தரை நம்பி திடமனதாய் வாழ உதவி செய்யும். பிள்ளைகளை ஆசீர்வதி, தேவையெல்லாம் சந்தியும். ஆண்டவரே, பள்ளிக்கூடம் கல்லூரி போகிற பிள்ளைகளை ஆசீர்வதி. கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவத்தை தாரும், குழந்தை பாக்கியத்தை தாரும். திருமண தடைகள் மாறட்டும், நன்மை கிருபை தொடரட்டும். மாத பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.